இந்த காலை வேளையில நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு யாக்கோபை குறித்து பார்க்க போறோம். இந்த யாக்கோபுனாலே எல்லாருக்கும் யாரை தெரியும்? அருமையான ஈசாக்கோட மகன் யாக்கோபு தான் தெரியும். ஆனா இங்க இந்த யாக்கோபு யாருன்னா இயேசுவோட பிறந்தவங்க, அதுக்கு பிறகு இயேசுக்கு பிறகு பிறந்தவங்க. குடும்பத்திலே இயேசுவை ஏற்றுக்கொள்ள, அந்த சகோதரங்களே ஏற்றுக்கொள்ள. இன்னைக்கு நிறைய குடும்பத்துல உங்க சகோதரங்க உங்களை ஏற்றுக்கொள்ளாம இருக்கலாம். அநேக அந்த யாக்கோபை இயேசு என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளவே இல்லை இயேசுவை. அப்ப இங்க என்ன நடக்குது, எல்லாரும் கேட்குறாங்க இவன் யாருன்னா, நீங்க மத்தேயு 13:55 சொல்ற வார்த்தை என்னன்னா, இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா, இவன் தாய் மரியாள் என்பவர்கள் அல்லவா, யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்கள் இவனுக்கு சகோதரன் அல்லவா. அப்ப இவங்க பேர் குறிப்பிட்டு சொல்றாங்க. இதுல யாக்கோபை தான் பார்க்க போறோம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுவதில் தாமதமா இருக்கிறார். ஏசப்பா மரிச்ச பின்புதான் அவருடைய அன்பு, அவருடைய ஊழியம் எல்லாமே இந்த யாக்கோபுக்கு தெரியுது. அப்ப ரெண்டாவது காரியம், கர்த்தர் உயிர்த்த பின்புதான் சீஷர்களோட போய் சேர்ந்துக்கினார் இந்த யாக்கோபு. அது மாத்திரம் இல்லாம இவருக்கு தரிசனமானது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க 1 கொரிந்தியர் 15:7 இருக்கிறாரு. இவர் எருசலேம் சபையில முக்கியமானவராக இருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாம இவர் யாக்கோபு நிருபத்தையும் எழுதியிருக்கிறாரு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் இதுக்குள்ளேருந்து என்னன்னா, கூட பிறந்த சகோதரர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசு மரித்த பின்புதான் அவரோட ஒரு ஐக்கியம் வச்சுக்கிறாரு. இன்னைக்கு உன் வாழ்க்கையில என் வாழ்க்கையில நம்ம கூட பிறந்தவங்க நம்மளை ஏற்றுக்கொள்ளாம இருக்கலாம், நம்ம உறவுகள் நம்மளை புரிந்து கொள்ளாம இருக்கலாம். இயேசுக்கும் அந்த நிலைமை வந்தது. நிறைய வார்த்தைகளால் அந்த யாக்கோபு இயேசுவை காயப்படுத்தி இருக்காப்பல நிறைய காரியம். ஆனா அதுக்கு பிறகு சபையில முக்கியத்துவமா இருக்கிறாரு, அநேக சீஷரோட ஒற்றுமையா இருக்கிறாரு, ஒரு நிருபத்தை எழுதியிருக்கிறாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நடக்கிற உபத்திரத்தை நெருக்கத்தை பார்க்காதீங்க. அதற்கு பிறகு கர்த்தர் உங்களை உயர்த்துற காரியம்தான் பெருசு. நீ எதை குறித்து நீ பாரமா இருந்தியோ அதை காட்டிலும் என் தேவன் டபுள் மடங்கு உன்னை ஆசீர்வதிக்க போறார். நெருக்கப்பட்ட இடத்துல, தலை குனிஞ்ச இடத்துல, அவமானப்பட்ட இடத்துல கர்த்தர் உன் தலையை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். யாக்கோபு ஒரு சகோதர ஆண்டவருக்கு அடுத்துதான். ஆனா அவரை ஏற்றுக்கொள்ள மூத்த சகோதரனா இருக்கிறதுனால அவரை நிறைய விஷயத்துல யாக்கோபை நீங்க எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இயேசு என்ன, நீ பிரபலமானோன்னு இருக்கீங்களா, அதனாலதான் இதெல்லாம் செய்றியா, எல்லா இடத்துலயும் ஒரு மாதிரியா பேச்சு அந்த யாக்கோபு பேசுவார். ஆனா இன்னைக்கு எந்த இயேசுவை பேசினாரோ அந்த இயேசு சபையில அவருடைய ஆலயத்துல முக்கியஸ்தமா, அவருடைய சீஷரோட முக்கியஸ்தமா இருக்கிறதுக்கு காரணமா இருந்தார். ஒரு நிருபத்தையே எழுதியிருக்கிறார். இன்னைக்கு நீயும் நானும் எப்படி இருக்கிறோன்னு பாருங்க. எந்த இடத்துல நீ கலங்குறியோ அந்த இடத்துல உன் தலையை உயர்த்துவாரு. இன்னைக்கு இயேசுவோட சகோதரர் யாக்கோபை பார்த்தது போல இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் அப்படிதான். சில காரியத்துல நம்ம அப்படி இருந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் நம்மளை மாற்றி ஆலயத்துல முக்கியஸ்தமா வைக்க அவரால் முடியும். கண்களை மூடி இந்த நாள்ல நம்ம ஜெபிப்போமா? நன்றி ஆண்டவரே, இந்த நேரத்துக்காய் இந்த நாளுக்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுக்குள்ள ஒரு வைராக்கியத்தை கொடுங்க. ஆலயத்துல ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். சீஷர்களோட அப்பா அநேக காரியத்தை எங்களுக்குள்ள நீங்க நிறைவேற்றி முடிப்பீராகப்பா. அநேக இடத்துல எங்களை முக்கியத்துவமா வைப்பீராக. உங்க கரங்கள்லயே நாங்க ஒப்பு கொடுக்குறோம். எங்க ஜெபங்களை ஏறெடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.